அதாவது ரசூலுல்லாவுக்கு சூனியம் வச்சு இருந்தா, அவங்க மனக்குழப்பத்துக்கு ஆளாகி இருந்தால் வஹி வராம வஹின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அப்ப quran உக்கு பாதுகாப்பு கேள்விக்குறியாகுதுன்னு கேட்டோம். அதுக்கு எதிர்கேள்வி கேட்கிறாங்க. என்ன எதிர்கேள்வின்னா, quran ஐ அல்ல பாதுகாப்புன்னு சொல்லிட்டான்ல, எப்படி பதிலு? quran ஐ அல்ல பாதுகாப்புன்னு சொல்லிவிட்டால் அதனால சிகர் செய்யப்பட்டு இருந்தாலும் quran உக்கு மட்டும் அது பாதிக்காது. மத்ததெல்லாம் உளர்னா உளறிடுவாங்களே தவிர quran ஐ அல்லாஹ் பாதுகாப்போம் என்று சொல்லிவிட்ட காரணத்தினால் என்ன செய்யாது, அவங்க மற்ற இடத்துல மஜ்னூன் மாதிரி இருப்பாங்களாம், quran வரும்போது மட்டும் கரெக்டா எடுத்துக்கொள்வார்கள், அதனால அப்படி ஏன் வழங்கக்கூடாதுன்னு கேட்கிறாங்க. இதுவும் சரி கிடையாது. ஏன் சரியில்லைங்கிறோம்னு கேட்டா, அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, quran ஐ பாதுகாக்கிற எப்படி சொல்றான், சந்தேகங்களை காஃபிருக்கு கூட வராமல் நீக்குகிற வகையில் அல்லாஹ் பாதுகாக்கிறான். பாதுகாக்கணும் எப்படி பாதுகாக்கணும்? மக்களுக்கு சந்தேகம் வராத அளவுக்கு பாதுகாக்கணும். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எழுத்த நான் கற்றுக் கொடுக்கலங்கிறான். எதனால? எழுத கற்றுக் கொடுத்து இருந்தால் சந்தேகம் வந்திருக்கும். அப்ப எழுத கற்றுக் கொடுத்துட்டு கூட நான் தான் இறக்கணும், நீ என்னடா கேட்கறேன்னு சொல்லலாம். அல்ல அப்படி சொல்ல மாட்டேங்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான், அதில் ஒருத்தனுக்கு எதிரிக்கு சந்தேகம் வரக்கூடாது என்பது அல்லாஹ்வுடைய கவனமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுக்கு எழுத கற்றுக் கொடுத்திருந்தால் எழுத்து திறமையை கொண்டு பழைய நூல்களை வாசித்து விட்டு அதிலிருந்து பொறுக்கி எடுத்து அல்லாஹ்வுடைய வேதம் என்று இவராக இட்டுக்கட்டி சொல்கிறார் என்று நாளை சொல்லிவிடுவார்கள். எழுதவும் வாசிக்கவும் தெரியாத ஒரு உயர்ந்த நடையில் பேசும் பொழுதுதான் அப்ப இவருடைய தரத்துக்கும் இந்த எழுத்துக்கு சம்பந்தம் இல்லாம இருக்க, இவருடைய மொழி அறிவை விட இந்த quran மிஞ்சியதாக இருக்கிறது, அப்ப இது அல்லாஹ்விடமிருந்து தான் வந்திருக்கு நம்புவார்கள் என்பதற்காக நான் அவர்களை எழுத தெரியாதவர்களாக ஆக்கிவிட்டேன், இனியும் எழுத மாட்டார்னு அல்லாஹ் சொன்னான்ல, அதை எடுத்து காட்டிருக்க அன்னைக்கே காட்டிருக்கிறோம். அது வந்து அன்கபூத்து சூறாவுல நாற்பத்தி எட்டாவது வசனம். அப்ப இதுல என்ன வழங்குது? ரசூலுல்லாவுக்கு quran ஐ பாதுகாத்தான்ட்டான்ல, சூனியம் வைக்கப்பட்டு இருந்தா இவங்க சொல்றபடி quran மட்டும் பாதுகாக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லி கொண்டாலும் எதிரி கேட்பானா? எதிரி என்ன செய்வான்? என்ன quran லூசா இருக்க, அப்பா அவர்கள் சொல்ற quran ங்கிறீங்க உலர கேட்பானா இல்லையா? அந்த நிலையை அல்ல ஆளாக்குவானா? ஆளாக்க மாட்டான். quran ஐ பாதுகாக்கணும்னு சொல்ற அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, மற்றவர்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது என்பதும் கவனம் செலுத்துகிறான். காபிர்கள் வந்து இது அல்லாஹ்வுடைய வேதம் என்பதில் சந்தேகம் கொள்ளவே கூடாது. ரசூலுல்லாஹ்வுக்கு எழுத தெரியாட்டாலும் பரவாயில்லை, அப்படி செஞ்ச அல்லாஹ் வந்து அவங்கள மனநோயாளி ஆக்கிட்டான்னு சொன்னா காபிருக்கு சந்தேகம் வருமா வராதா? அல்லாஹ்வும் ரசூல் நம்பிட்டு போறான், அது ஒரு விஷயம். காபிர்கள் டவுட் வருமா இல்லையா? இவர் மனநோயாளியா இருக்காரு, quran ங்கிறாரு, உளறாரு அப்படின்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? அந்த நிலைக்கு அல்லாஹ் ஆக்க மாட்டான் என்று வழங்காம இது ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. அடுத்து என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ்வுக்கு மறதினா வந்தானே இருக்கு, எப்படியாச்சும் இந்த பைத்தியமாக்கி தீர்வது என்பது அது உறுதியா நிற்கிறார்கள். இப்ப ரசூலுல்லாஹ் தொழுது என்ன செய்வாங்க? நாலரை காய் தொழுகைய ரெண்டரை காய் தொழுதுருவாங்க. ரெண்டரை காய் தொழுதுட்டு என்ன செய்வாங்க? சஹாபாக்கள் சுட்டி காட்டுவாங்க, நான் உங்களை போல மனுஷன், நான் தவறு விட்டா நீ சுட்டி காட்டுங்கன்னு சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி எத்தனை விஷயங்கள்ல அவங்க வந்து மறதி, நான் மறதியாக சொல்லிவிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் உங்களை போல மனிதன் தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இதை வைத்துக் கொண்டு quran ல ஒருத்தர் சந்தேகம் கேட்க மாட்டானா? கேட்கிறார்.
ரசூலுல்லாஹ் மறந்துருக்கிறாங்கல்ல, அப்ப எத்தனை எத்தனை வருஷத்தை மறந்தார், அவர் எத்தனை வருஷத்தை விட்டிருப்பான்னு கேள்வி கேட்க மாட்டானா இப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. மறதி என்பது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இருக்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. நம்மளை போல மறந்தார்கள், அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. quran ஐ பொறுத்த வரைக்கும் எப்ப வருதோ அப்பவே கூப்பிட விட்டு எழுதிருவாங்க. எப்படி எழுதிருவாங்க? உடனே அல்லாஹ் என்ன சொல்ல காட்டா சார், நுக்குரி யூக்கப்படா தன்சா, நான் ஓதி காட்டுவேன் நீ மறக்க மாட்டாய் என்று சொல்லிவிட்டு அப்படி இருக்காரு மாதிரி பதிஞ்சிருந்தா வகி வந்த உடனே அவங்களே போட்டு உள்ள வச்சுக்கிற மாட்டாங்க. என்ன செய்வாங்க? கூப்பிடுவாங்க, உள்ள கூப்பிடுவாங்க. எந்த எழுத்தாளர் இருக்காங்க எல்லாரும் வந்துருவாங்க. ஊர்ல எத்தனை எழுத்தாளர் இருந்தாங்களோ எல்லாரும் வந்துருவாங்க. இது எழுதிக்க, இந்த மாதிரி வந்துச்சு, இந்த சூறால எழுதிக்க, இந்த சூறால இங்கே வச்சுக்கன்னு சொல்லி வந்த வகையில எழுதிடுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வஹி வந்து உடனே உடனே எழுதி வைக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய நேரத்தில் எப்படி மறதி வரும்? மறதி எப்படி விட முடியும்? அவங்க நாளைக்கு அந்த வசனத்தை மறந்துட்டாங்க, மறக்க மாட்டாங்க. quran பிரகாரம் ஒரு எதிரி கேட்டா கூட அது அன்னைக்கு எழுதி வச்சடா, எழுதி வச்சா அதை எடுத்து பாரு, கரெக்டா இருக்கு, ஓதி காட்டுறது எழுதி வச்ச பேப்பரும் கரெக்டா இருக்கான்னு பாரு என்கிற மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து உடனே உடனே எழுதுவதற்கு ஏற்பாடு செய்திருக்கும் பொழுது அதுல எந்த ஒரு காபிருக்கும் சந்தேகம் வராம இருக்கும் பொழுது இவங்க உண்டாக்குறாங்க. இதுல கிறுக்கனா இருந்தா சந்தேகம் வரும், மறதியா இருப்பதில் இருக்கா சந்தேகம் வரவா செய்யும்? வராது. அப்ப மறதியாக இருப்பது என்பது quran ஐ பொறுத்த வரைக்கும் பாதிக்காது. ஏன்னு கேட்டா அவங்களா வைத்துக் கொண்டு ஒன்றரை வருஷம் கழிச்சு ஓதி காட்டினா மறந்துட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த செகண்டே போய் சொல்லிடுவாங்க மக்களுக்கு. அந்த நிமிஷமே என்ன செய்வாங்க, இருக்கிற ஆளை கூப்பிட்டு இறுதி கேட்டுருவாங்க. அப்ப தனக்கு வந்த வகையை அப்பவே அவர்கள் சொல்லிவிடும் பொழுது மறதியா மறதியினால் மறதி வராதுன்னு சொல்லிட்டா நம்பிக்கை. அவங்க காவி பார்வையில மறதியை ஒத்துக்கொண்டால் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பூட்டி வைத்திருந்தார்கள். உடனே உடனே சொன்னார்களா? உடனே உடனே எழுதிவிட்டார்கள். அதனால மறதிங்கிறது வேற, மனநோய் என்பது வேற. சம்பந்தப்படுத்தமெல்லாம் பொருத்தமெல்லாம் படுத்துறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மறதிக்கு உள்ளான நம்ம மறக்க மாட்டோம். மறதியின் காரணமாக quran உடைய பாதுகாப்புக்கு எந்த குந்தகமும் வரவே வராது. மறதி இருக்கிற காரணத்தினால quran ல சிலர் மறந்திருப்பாரு என்று சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? எழுத்திலையும் ரெக்கார்ட் பண்றாங்க. வெறுமனே உள்ளத்தில் மாத்திரம் இல்லாம மனப்பாடம் செய்யற நிறைய பேர் சொல்லி கொடுத்துடுறாங்க. உடனே எழுத்து மூலமாக ரெக்கார்ட் பண்ணி விடுகிறார்கள். அப்ப ரெக்கார்டாக ஆன பிறகு அந்த ரெக்கார்டை தான் வச்சு நம்ம என்ன செய்யறோம், எழுத்தையும் ஒப்பிட்டு பார்த்து தொகுத்தார்கள் பின்னாடி. அப்ப quran ஐ பாதுகாக்க வேலை கரெக்டா நடந்திருக்கும் பொழுது மறதி இப்ப மறதி வந்து பாதிக்கலை என்று நிரூபிக்கப்பட்டிருக்கும் பொழுது இதை கேள்வியா கேட்கலாமா? மறதி வரலாம், மனநோய் வரக்கூடாது. அதை விளங்கிக்கணும். இது ஒரு கேள்வியா கேட்கிறாங்க.